நமஸ்காரம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து படிச்சுட்டு வராங்க, நான் பிஸ்னஸ் பண்ணலாமா, நான் இல்லை வேலைக்கு போகலாமா அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஸோ பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஜாதகமா என்னுடைய ஜாதகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து சனி பகவான் எந்த இடத்துல உட்காந்துருக்காரு, சனி பகவான் எந்த பாவத்தில் இருக்காரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சனி வந்து தொழில்காரகன். ஸோ அவருக்கு வந்து ஜாதகத்தில் வந்து தொழில் வருமா இல்லை வேலைக்கு போகிறது நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் சனி பகவான் இருந்தாலும், இல்லை ஆறு எட்டு பன்னிரெண்டில் கூட சனி பகவான் சேர்ந்தாலும், இல்லை கேந்திர திரிகோணத்தில் சில பல நெகட்டிவ் பிளானட்ஸ் இருந்தாலும், ஸோ சனியிலிருந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குது, சனி பகவான் எந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்து அவர் தொழில் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஒருத்தருடைய லக்னத்தில் வந்து சனி பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருந்தாலோ, இல்லை சனி பகவான் ராகு கேத்தோடு சேர்ந்தாலோ, இல்லை சனி பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டு உடைய கிரகத்துடைய சேர்ந்து இருந்தாலும் அவர்களுக்கு தொழில் என்பது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தொழில் செய்யக்கூடிய ஒரு ஜாதகம் கிடையாது. ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து சனி பகவான் கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும், கேந்திர திரிகோணாதிபதியோட சேர்ந்திருந்தாலும் அவருக்கு தொழில் செய்யக்கூடிய ஒரு பலன் அதிகமாக இருக்கிறது. இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீயா நானால வந்து ஒரு சப்ஜெக்ட் வந்தது. அந்த சப்ஜெக்டில் வந்து நிறைய பேர் வந்து தொழில் பண்ணாங்க, முப்பது லட்சம் நாற்பது லட்சம் செலவு பண்ணேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அதில் வந்து நிறையா ட்ராபேக் ஆகி நிறைய பேர் ரிவர்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ அப்பேற்பட்ட விசேஷமான ஒரு பலனை தெரிஞ்சுக்க உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சனி பகவானுடைய ஆக்டிவேஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, அந்த தசாநாதன் அந்த ப அந்த பகுதியில் எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த தொழிலை தொடங்கலாமா இல்லை வேலைக்கு போகிறது நல்லதா, வேலையில் எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, எதனால் இந்த டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக தெரிஞ்சு அதன் மூலமாக சில பல பரிகாரங்களை செய்து முன்னுக்கு வரலாம். அப்படிப்பட்ட இந்த சனி பகவானுடைய ஆக்டிவேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களுடைய ஜாதகத்தை அறிந்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, நமஸ்காரம்.